Welcome to homemade recipes Tamil. இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்கக்கூடியவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ட்ரெடிஷ்னல் மெத்தடில் ஒரு டேஸ்டியான ஆட்டுக்குடல் தோரன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சோறு கூட ஒரு ரசமும் வச்சு இந்த ஆட்டுக்குடலும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். சோறு கூட மட்டும் இல்லாமல் புட்டு, ஓரட்டி இப்படி எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். இதோட டேஸ்ட் பிடிச்சி போச்சுன்னா திரும்ப திரும்ப கண்டிப்பாக செய்வீங்க. வேலை கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இந்த ஆட்டுக்குடல் தோரன் சாப்பிட்டு இதோட டேஸ்ட் பிடிச்சி போச்சுன்னா வேலை கஷ்டமே நமக்கு தெரியாது, திரும்ப கண்டிப்பாக செய்ய தோணும். இது டேஸ்டியான ரெசிபி மட்டும் கிடையாது, ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான். இனி இந்த ஆட்டுக்குடல் தோரன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த போட்டியை நம்ம க்ளீன் பண்ணி எடுக்க போகிறோம். நம்ம போட்டி வாங்கும்போது இந்த மாதிரி தான் பெரிய குடலுக்குள்ள சின்ன குடலையெல்லாம் கட்டி வச்சு இப்படி தான் கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் இதை நம்ம பிரிச்செடுத்து க்ளீன் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ இந்த ரெண்டு குடலையும் நம்ம இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து வச்சாச்சு. இனி இதை தனித்தனியாக ரெண்டு பாத்திரத்தில் மாற்ற போகிறோம். எப்போவுமே போட்டி வாங்கின உடனே ஃபஸ்ட்டு ஒரு தண்ணியில் நல்லா சுத்தமாக அலசி எடுத்ததுக்கு அப்புறமா தான் நம்ம க்ளீன் பண்ண ஆரம்பிக்கணும். இந்த பெரிய குடலை ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு கொதிக்கக்கூடிய தண்ணியை ஊற்றி இந்த பாத்திரத்தை அப்படியே மூடி வைக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ண போகிறது சின்ன குடலை தான். சின்ன குடலை க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளாலே இந்த பெரிய குடல் இந்த சுடு தண்ணியில இருந்து நல்லா ஊறி இருக்கும். இப்படி கொதிக்கக்கூடிய தண்ணியில் இந்த போட்டியை போட்டு நம்ம ஊற விடும்போது என்ன ஆகும்னா திரும்ப நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த சின்ன குடலில் பார்த்தீங்கன்னா இதே போல் பெரிய குடலும் இருக்கும். அதில் வந்து கொழுப்பு நிறைய இருக்கும். அதை நம்ம கையால் அப்படியே இழுத்து எடுத்துட்டோன்னா வந்துடும். எல்லா கொழுப்பையும் நீக்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுக்கணும். ஃபஸ்ட்டு இந்த சின்ன குடலை க்ளீன் பண்ணி எடுக்கலாம். இந்த சின்ன குடல் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி பெரிய ரோப் மாதிரி தான் இருக்கும். இதை நம்ம அப்படியே வச்சுட்டு க்ளீன் பண்ண முடியாது. இதை என்ன பண்ணணும்னா நம்மளோட ஒரு கையளவுக்கு சின்ன சின்னதாக ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துட்டு அப்பளம் பொரிக்கக்கூடிய கம்பியில் பேக் சைடு வச்சு இந்த மாதிரி நான் பண்ணது மாதிரி பண்ணி இந்த குடலை வந்து அப்படியே திருப்பி எடுக்கணும். நம்ம திருப்பி எடுத்து க்ளீன் பண்ணும்போது தான் இந்த குடல் வந்து நல்லா சுத்தமாக க்ளீன் ஆகும். இதே போல் பண்ணால் போதும். திருப்பி கையால் இந்த மாதிரி இழுத்து எடுத்துட்டு அப்படியே கையால் தண்ணியில் முக்கி க்ளீன் பண்ணி எடுத்தால் போதும். இதே போலவே இந்த குடலை ஃபஸ்ட்டு சின்ன சின்ன சைஸாக கட் பண்ணி எடுத்து அப்பள கம்பியோட பேக் சைடு வச்சு குடலை அப்படியே திருப்பி எடுத்துட்டு திரும்ப தண்ணியில் காட்டி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தால் போதும். இதே போல் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா திரும்ப இந்த குடலை வந்து நல்லா சுத்தமாகும் வரை தண்ணி ஊற்றி ஆறு ஏழு தண்ணியில் நல்லா நீட்டாக கழுவி எடுக்கணும். இப்படி கழுவி எடுத்ததுக்கு அப்புறமா இனி இந்த குடலையும் நம்ம சுடு தண்ணி ஊற்றி வைக்க போகிறோம். நல்லா கொதிக்கக்கூடிய தண்ணியை ஊற்றி இந்த பாத்திரத்தை மூடி அப்படியே வைக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சின்ன குடலை க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததை நம்ம க்ளீன் பண்ண போகிறது இந்த பெரிய சைஸ் குடலை தான். இந்த சிறு குடலை நம்ம க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளாலே இந்த பெரிய குடலை வந்து வெந்நீரில் நல்லா ஊறி வந்திருக்கும். இனி இதை அப்படியே ஒரு கட்டிங் போர்டில் எடுத்து வச்சுட்டு இதே போல் கத்தியால் சுரண்டி எடுத்தால் போதும், ஈஸியாக வந்துடும்.
நம்ம இதை வெந்நீரில் ஊற வைக்காமல் சும்மா கழுவினோன்னா இதை எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்படி வெந்நீரில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணினோன்னா ஈஸியாக வந்துடும். இனி இதை ஒரு கட்டிங் போர்டில் நம்ம மாற்றலாம். கட்டிங் போர்டில் மாற்றினதுக்கப்புறமா இதை அப்படியே வச்சு நம்ம க்ளீன் பண்ணாமல் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து க்ளீன் பண்ணினோன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். இதே போல் க்ளீன் பண்ணி எடுத்தால் போதும். இதே போல் இந்த பெரிய குடலில் இருக்கக்கூடிய மேல் தோலையெல்லாம் நம்ம நீக்கினதுக்கப்புறமா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து நல்லா சுத்தமாக ஆறு ஏழு தண்ணியில் இந்த குடலையும் நம்ம கழுவி எடுக்கணும். இப்படி எல்லா குடலையும் நான் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்த இந்த போட்டியை இதே போல் கத்திரிக்கோலோ கத்தியோ வச்சு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்தால் போதும். இந்த போட்டியை நம்ம இந்த மாதிரி வெந்நீரில் போட்டு க்ளீன் பண்ணும்போது இதில் இருக்கக்கூடிய பேட் ஸ்மெல்லாம் கம்ப்ளீட்டாக போயிடும். அது மட்டும் இல்லாமல் இதே போல் கட் பண்ணும்போது கையில் வழுக்காமல் கட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக வரும். இந்த ஆட்டுக்குடல் தோரனோட ரெசிபி வந்து ஈஸியான ஒரு ரெசிபி தான். ஆனால் இந்த ஆட்டுக்குடலை க்ளீன் பண்ணக்கூடிய வேலை தான் கொஞ்சம் கஷ்டமான வேலை. ஃபஸ்ட்டு நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். போக போக சரியாகிடும். க்ளீன் பண்ணக்கூடிய மெத்தட் மட்டும் நமக்கு கரெக்டாக தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரே அடியாக நின்றுட்டு இந்த வேலையை பார்த்தோன்னா கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். வீட்டுக்கு வெளியே எங்கேயாவது போய் நம்ம இந்த மாதிரி க்ளீனிங் வேலையை பார்த்துட்டோன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் எல்லா வீட்லேயும் அந்த வசதி இருக்காது. கிச்சன் சிங்கில் வச்சு நம்ம க்ளீன் பண்ணுறதா இருந்தால் கிச்சன் கவுண்டர் டாப் சிங்கெல்லாம் நல்லா சுத்தமாக லோஷன் விட்டு கழுவி விட்டால் போதும், எந்த ஸ்மெல்லும் வராது. இப்போ இந்த போட்டியை நான் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்தாச்சு. கழுவி எடுத்ததுக்கு அப்புறமா இதே போல் ஒரு அரிப்பு தட்டில் வச்சு தண்ணி வடியை எடுத்து வச்சுருக்கேன். எந்த ஒரு ஸ்மெல்லும் இல்லாமல் எவ்வளோ நீட்டாக கழுவி எடுத்தாச்சு பார்த்தீங்களா? இதே போல் கழுவினா போதும். இனி அடுத்ததாக நம்ம இந்த போட்டியை வேக வச்சு எடுக்க போகிறோம். இதுக்கு ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். ஃபர்ஸ்ட் இந்த குக்கரில் இந்த போட்டியை நம்ம சேர்க்கலாம். இனி இது கூடவே இந்த ஆட்டுக்குடல் வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்கலாம். தேவையான அளவுக்கு இந்த மாதிரி உப்பும் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த குக்கரை நம்ம அப்படியே ஸ்டவ்வில் வைக்க போகிறோம். குக்கரை ஸ்டவ்வில் வச்ச உடனே நம்ம மூடாமல் இந்த போட்டியிலேருந்து தண்ணி விட்டு வந்து ஒரு கொதி வரும் வரை நம்ம திறந்து வைக்கலாம். அதுக்கப்புறமா மூடி போட்டு வேக விடலாம். அப்போ தான் நமக்கு இந்த தண்ணியோட அளவு கரெக்டாக தெரியும். இப்போ இந்த குக்கரை நம்ம ஃபுல்லாக மூடாமல் சும்மா தான் மூடி வச்சுருந்தோம். இந்த போட்டி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்களா, இதில் நம்ம ஒரு சொட்டு தண்ணி கூட சேர்க்காம தான் வேக வச்சுருந்தோம். இருந்தாலும் கூட இதில் எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த தண்ணியே இந்த குடல் வேகிறதுக்கு போதுமானதாக இருக்கும். இனி இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. அப்படியே குக்கரை மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் வரும் வரை இந்த போட்டியை வேக வச்சு எடுக்கலாம்.
குக்கரில் அஞ்சு விசில் வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி அப்படியே வைக்கலாம். குக்கரில் இருக்கக்கூடிய ஃபுல் ப்ரெஷரும் அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஆட்டுக்குடல் தோரன் செய்கிறதுக்கு தேவையான அரைப்பு ரெடி பண்ண போகிறோம். நான் இப்போ ஒரு குடலையும் கம்ப்ளீட்டாக எடுத்ததுனால இதுக்கு ஒரு தேங்காவை துருவி எடுத்திருக்கேன். இந்த ஒரு தேங்காவை துருவி எடுத்து எல்லா மசாலாவும் சேர்த்து ரெண்டு பங்காக பிரித்து வச்சுருக்கேன். இதை ரெண்டு தடவையாக நான் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறேன். ஒரு தேங்காவை ஃபுல்லாக துருவி எடுத்து இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இருபது இருபத்தஞ்சு போல் வத்தல் மிளகாய், ரெண்டு கை நிறைய சின்ன வெங்காயமும் சேர்த்து இது கூட ரெண்டு பெரிய சைஸ் துண்டு கருவாப்பட்டையும் சேர்த்து இதே போல் தண்ணி எதுவும் ஊற்றாமல் கொர கொரப்பாக அரைச்செடுக்கணும். இனி அரைச்செடுத்து இந்த அரைப்பையும் தனியாக வச்சுட்டு அதே போல் தாளிக்கிறதுக்கு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கறிவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சு இதில் தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து ஃபஸ்ட்டு கருவா கிராம்பு சேர்க்கலாம். ஏலக்காய் சேர்க்க வேண்டாம். இதே போல் கொஞ்சமாக சேர்த்தா போதும். இனி அடுத்ததாக இந்த நூறு கிராம் சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து லைட்டாக வதக்கி விடலாம். இந்த அரைப்பு அரைக்கும் போதும் கருவா கண்டிப்பாக சேர்க்கணும். அதே போல் தாளிக்கும் போதும் ஒரு சின்ன துண்டு கருவா, கிராம்பு ரெண்டுமே சேர்க்கணும். அப்போ தான் இந்த குடல் தோரனில் ஸ்மெல் எதுவும் இல்லாமல் நல்ல மணமாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே போல் இந்த தோரனுக்கு டேஸ்ட் கொடுக்கக்கூடியதே சின்ன வெங்காயம் தான். சின்ன வெங்காயம் இதே போல் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்படி கருவா, கிராம்பு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலையெல்லாம் தேங்காய் எண்ணெயில் கொஞ்சம் வதக்கி விட்டதுக்கு அப்புறமா இனி இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கலாம். இனி இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுக்கலாம். இப்படி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா அடுத்ததாக நம்ம வேக வச்சிருந்த இந்த ஆட்டுக்குடலை தண்ணியோடவே சேர்த்து இந்த கடாயில் சேர்க்கலாம். நம்ம ஆட்டுக்குடல் வேக வைக்கும்போது வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், பச்சை மிளகாய் எதுவுமே சேர்க்காம சும்மா தான் உப்பு போட்டு வேக வச்சுருந்தோம். அதனால் இந்த டைமில் நம்ம இந்த ஆட்டுக்குடலை சேர்க்கும்போது இந்த இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம் இதோட ஸ்மெல் வந்து இந்த ஆட்டுக்குடலில் இறங்கி இந்த ஆட்டுக்குடல் நம்ம சாப்பிடும்போது ஸ்மெல் எதுவும் இல்லாமல் நல்ல மணமாக இருக்கும். இதே போல் கொஞ்ச நேரம் வதக்கி விடணும். இதில் இருக்கக்கூடிய தண்ணி பாதி அளவுக்கு வத்தும் வரை நம்ம வதக்கி விட்டால் போதும். இந்த மாதிரி பாதி அளவுக்கு இந்த தண்ணி வத்தினதுக்கு அப்புறமா தான் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருந்த இந்த அரைப்பை இது கூட சேர்க்கணும். அரைப்பில் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம தான் இதே போல் அரைச்செடுத்தோம். அதனால இந்த அரைப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் சீக்கிரமாக வற்றி ட்ரை ஆகிடும்.
இந்த அரைப்பு சேர்த்த உடனே இதில் இருந்த தண்ணியெல்லாம் வற்றிட்டு பார்த்தீங்களா, இதே போல் தான் இருக்கணும். நம்ம இந்த குடல் வேக வைக்கும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தோம். இனி இந்த அரைப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் நம்ம சேர்த்தா போதும். இப்படி நம்ம உப்பு சேர்க்கும்போது உப்போட அளவு கூடாது, கரெக்டான அளவில் இருக்கும். இப்படி அரைப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் நம்ம சேர்த்து இதே போல் கலந்து விட்டுட்டு இந்த அரைப்பில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை போகிற அளவுக்கு, அதாவது இந்த பச்சை வாசனையெல்லாம் போய் நல்ல ஒரு மணம் வரும், அது வரைக்கும் லைட்டாக இந்த மாதிரி வறுத்து விட்டால் போதும். ரொம்ப நேரம் வறுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, சீக்கிரமாகவே வெந்துடும். இப்படி இந்த அரைப்பில் இருக்கக்கூடிய பச்சை வாசனையெல்லாம் போய் நல்ல ஒரு மணம் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து பரிமாற வேண்டியது தான். நல்ல சுட சுட டேஸ்டியான ஆட்டுக்குடல் தோரன் நம்ம ட்ரெடிஷ்னல் மெத்தடில் ரெடி பண்ணியிருக்கோம். இன்றைக்கி ஆட்டுக்குடல் க்ளீன் பண்ணி இந்த தோரன் ரெடி பண்ணது வரைக்கும் இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக எல்லாமே சொல்லி தந்திருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.